கௌசல்ய சுமித்ர எல்லாரும் நமஸ்காரம் பண்ண வந்தாள்.
விசேஷம் ஞாதுமிச்சாமி மாத்ருணாம் தவ ராகவா.
விசேஷம் ஞாதுமிச்சாமி மாத்ருணாம் தவரா. உங்கள் அம்மாவை பார்க்கணும்னால் எல்லாரும் நமஸ்காரம் பண்ணாள். இது யாருன்னாள் கௌசல்யே மா, இவ தான் வந்து ராமனை பெற்ற உத்தமி, மா லோகக்ஷேமத்துக்காக
ஏஷா தம் புருஷம் வியாக்ரம்
மா உத்தமின்னாள். அடுத்தாப்புல சுமித்ர நமஸ்காரம் பண்ணினாள். இது யாருன்னால் இது எங்கள் இளைய தாயார் லட்சுமண பரதனுக்கு சத்ருகனுக்கு அம்மான்னு விட்டாள். மூணாவது நமஸ்காரம் பண்ணால் கைகேயி. இப்போ கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவருக்கு 4 பிள்ளைங்கிறது தெரியும், 3 சம்சாரம்னு தெரியும். இப்போ 3 சம்சாரத்து பேரும் சொல்லி எடுத்து, 3 புள்ள பேரும் சொல்லி எடுத்து, 2 சம்சாரம் பேர் சொல்லி எடுத்து கைகையை நமஸ்காரம் பண்ணி இது யாருன்னாள். அப்போ தான் இந்த துஷ்டச்சாரித்திரம் குரோதனாம் அகிருத பிரஜாம் திருப்தாம் சுபகமானினீம் ஐஸ்வர்யகாமாம் கைகேயீம்
क्रोधनां रामकृत பிரஜாம் திருப்தாம் சுபகமானினீம் ஐஸ்வர்யகாமாம் கைகேயி அனார்யாம்
அனார்யாம் ஆரியரூபிணீம் மவிதாம் மாதரம் வித்தி.
ஆரியரூபிணீம் வித்தி நிருஷம்சாம் பாபநிச்சய
எப்போ பார்த்தாலும் அகங்காரம் உள்ளவள், கெட்ட எண்ணம் உள்ளவள், என் ராமனை காட்டுக்கு அனுப்பிச்ச பாபி, இவ வயத்தில் நான் பிறந்தேன்னு சொன்னானா. அப்போ தான் பரத்வாஜர் சிரிச்சாராம். பரதான்னு கூப்பிட்டார். அம்மாவை தப்பாக நினைக்காதே, ஒரு குறை அம்மாவை சொல்லாதே, அம்மா வந்து ராம பிரபுதானம் சுகோதர்க்கம் பவிஷ்யதி, கைகை ரொம்ப நல்லவள், அவளை நீங்களாம் உணரலேன்னு வரான். இதே ராமனும் சொல்ல போகிறார்.
ந தோஷோ நாம
இப்போ கதை கேட்குறவளுக்கே தோணும், என்னடா ராமனை காட்டுக்கு அனுப்பிச்ச கைகையை கொண்டாடுறாரு, இவர் ஏதாவது கட்சி மாறிவிட்டாரா தோணும். அது இல்லை, இப்போ கைகை நல்ல எண்ணத்தில் தான் ராமனை காட்டுக்கு அனுப்பிச்சாலாம். அந்த உண்டத்தை தான் பார்க்கணும். ஏன்னா பட்டாபிஷேகம்னு வந்து கூனி சொன்னதும் மாலை பிரசனம் பண்ணான் ராம பட்டாபிஷேகம்னு. உன் பிள்ளைக்கு இல்லடி பட்டாபிஷேகம்னாள். என் ராமன் தாண்டி மூத்த பிள்ளை, அவன் தாண்டி என் முதல் பிள்ளை, அவனுக்கு தான் அவன் பட்டாபிஷேகம். சந்தோஷப்பட்டாள். அப்புறம் இந்த கைகை இந்த கூனி அவளை கலைச்சி இப்போ அவசரமாக பண்ணுறாரு பாரு, பத்திரிக்கை போடல, உன் பிள்ளை ஊரில் இல்லை இப்படிலாம் சொன்னதும் ஏன் இப்படி பண்ணணும், நல்லா பத்திரிக்கை போட்டு அழகாக பண்ணலாமே, ராஜா ஏன் அவசரப்படுறான்னு நினச்சா. அப்போ தான் தெரிஞ்சுது, முத நாளைக்கு சொப்பனம் கண்டது சொன்னது. ராஜா தசரதன்ட்ட சொல்லியிருக்கான், தசரதன் ராமன்ட்ட, நான் ஒரு சொப்பனம் கண்டேன், அந்த சொப்பனத்தோட பலன் ராஜாகி மிருத்யுமா புனோதி கோராம்பா ஆபத மிருச்சதி, ராஜா மிருத்யு அடைஞ்சிடுவான்னு இருக்குது, அதனால் பட்டாபிஷேகம்னு சொல்லியிருக்கான். அந்த சொப்பனம் கைகை வீட்டில் தான் கண்டிருக்கான், கைகைகிட்ட சொல்லியிருக்கான். அது ஞாபகம் வந்து இவளுக்கு, ஓ நேற்றுக்கு ஒரு சொப்பனம் கண்ணேன்னு சொன்னார், அதுக்காக தான் ராம பட்டாபிஷேகம் அவசரமாக பண்ணுறார். அந்த சொப்பனத்தோட பலன் தசரதனுக்கு ஆபத்துன்னு சொல்லலை. ராஜாஹி மிருத்யுமா புனோதி, யார் அரசனாக இருக்கானோ அவனுக்கு ஆபத்துன்னு சொல்லியிருக்கேன்.
मृत्युमाप्नोति
ராமனை பட்டாபிஷேகம் பண்ணினா இந்த ஆபத்து ராமனுக்கு வந்துவிடுமே, என்ன பண்ணுறதுன்னு அப்படியே மனசு மாற்றிண்டு கல்லா பண்ணிண்டு ராமனை காட்டுக்கு அனுப்பிச்சாலும் தன் புள்ள பரதனை உட்காந்து வச்சுடுவோம். அந்த சொப்பன பலன் பரதன் போனால் போட்டோம், ராமன் பழைக்கணும்னு நினச்சா. ஆமாம், இது என்ன ஆச்சு? அவளோட நல்ல எண்ணம் ராமனையும் காப்பாற்றிடுத்து பரதனையும் காப்பாற்றிடுத்து.
रामप्रव्राजनं
வயசான காலத்தில் தசரதன் காலமானா. ராம பிரவ்ராஜனம் கேதது சுகோதர்க்கம்.
प्रव्राजनं केतते सुकोदर्कं भविष्यति।
ஞானிகள் இப்படி சொன்னாள். வாய மூடினா நேர உடனே சித்திரகூடத்துக்கு இங்கிருந்து கிளம்பி சித்திரகூடத்துக்கு வர உடஜே ராமமாசீனம் ஜட்டாவல்கல தாரிணம். ஒரு ஒரு பர்ணசாலை வாசலில் சுவாமி உட்கார்ந்துருக்கலாம், தலையில் ஜடை மான் மாந்தொழு சின்னது. அது பார்த்தா பரதன் அங்கேருந்து மன்னிமித்தம் இதம் துக்கம் பிராப்தோ ராம சுகோச்சிதா. ஆஹா, எந்த பிரபு சிம்மாசனத்தில் உட்கார வேண்டிய பிரபு இப்படி தர்பாசனத்தில் உட்கார்ந்துருக்காளே, இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? நான் ஒரு பாவி பிறந்தது தானே காரணம். இந்த ஹோன் வந்து பதாவ பிராபிய ராமஸ்ய பபாத பரதோ.
रामस्य पपातो भरतो रुदन्
நமக்கு அழுதுகிட்டே விழுந்தான், கால் கண்ணீர் மல்கி கால் பிடிச்சிக்கணும்னு நினச்சா என்னண்டியே விழுந்துட்டானா. சுவாமி உடனே அவனை வாரி அணைச்சி மடியில் வச்சு தடவி கொடுத்து, பரதா என்னத்துக்கு இங்கே வந்து, அப்பா சௌக்கியமா, அப்பா என்ன சொன்னால், அப்பா எப்படி இருக்கா, அப்பா அப்பான்னு கேட்டார். பரதன் சொன்னால், அப்பா இல்லைன்னா என்ன வந்து அப்பா என்ன வியாதியில் போனார்னாள், நன்னா தானே இருந்தார் நாள். அவருக்கு வியாதியெல்லாம் உங்களை விட்டு பிரிஞ்சதுதான் வியாதி. துவமே வசோஜன்னு தவ தரிசனேப்சு துய்யேவ சக்தா மணிவர்த்திய புத்திம் துவயா விஹீனா தவ சோகருக்னா துவாம் சம்ஸ்மரன் அஸ்தமித பிதா தே.
त्वया विहीनास्तव शोकरात् त्वां संस्मरन् समितः पिता ते।
உங்களை விட்டு பிரிஞ்சது தான் வியாதி, உங்களை பார்க்கலேங்க ஏக்கம், உங்களையே நினச்சின்னு உங்கள் நாமா சொல்லி அப்பா மறைஞ்சுட்டாள் நாள். அஸ்தமித பிதா தே என்னால் ஜீவன் அழியாது, சரீரம்தான் அழியும்.
ते
அதனால் மறைஞ்சிட்டாள். அஸ்தமனானா இப்போ சூரியன் அஸ்தமனம் ஆகிட்டார்னா போயிட்டார்னு அர்த்தம், கார்த்தால வந்துடுறார். அது மாதிரி இப்படி சொல்ல நீ நான் சுவாமி சொன்னால் நான் அயோத்தியிலேருந்து என்னடா பண்ண போகிறேன் பரதா, கிங்கரிஷ்யாம் அயோத்தியாயாம் அப்பா இல்லாத ஊரை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. ஏன்னா நான் 14 வருஷம் கழிச்சாவது அயோத்திக்கு வருவோன்னு நினச்சேன். இப்போ அப்பா இல்லாத அயோத்திக்கு நான் வரல, காட்டிலே இருந்துடுறேன்னாலாம். அவன் என்னமோ இருப்பேன்னு சொல்லி இப்படி சொல்லிட்டியே இன்னும் வருத்தப்பட்டு துக்கப்பட்டு அம்மா பரதாலும் கூப்பிட்டாள். அப்பா வச்ச பிரியம் நம்மளால் பதில் பண்ண முடியாதுடான்னாள். ஏன் நாள் யோ மிருத்தோ மம சோகேன மயா சாபி ந சம்ஸ்கிருதா. இப்போ நீ வந்து என்ன சொன்ன? உங்கள் பிரிவு தாங்காமல் அப்பா காலமாயிட்டான்னு சொன்னேன். அப்பா காலமாயிட்டான்னு கேட்டு நான் உங்ககிட்ட குசலம் விசாரிச்சுட்டுருக்கேன். இதாண்டா அப்பா வச்ச பிரியத்துக்கும் புள்ள வச்ச பிரியத்துக்கும் வித்தியாசம்னாள். நீ அப்பா என்னோடய பிரிவு தாங்காமல் அப்பா காலமாயிட்டாருங்கிற அந்த அளவு நான் அப்பாட்ட பிரியம் வச்சுருந்தேன்னா இத்தனை நான் ஜீவனோடு இருக்கலாமோ? அம்மா, அதனால் அப்பா வச்ச பிரியம் நம்மளால் வைக்க முடியாது. அதனால் மயோமிருத்தோ மம சோகேன மயாச்சாபி ந சம்ஸ்கிருதா. சுவாமி வருத்தப்பட்டு உடனே லட்சுமணன் சீதையை கேட்டான், சீதே மிருதஸ்தே ஸ்வசுரா, சீதே உங்கள் மாமனார் காலமாயிட்டார் அப்படின்னாள்.
पित्राहीनोऽसि लक्ष्मण
சீதையிட்ட போய் எங்கள் அப்பா காலமாயிட்டேன்னு சொல்லணும். உன் மாமனார் ஏன் நாள் ஒருத்தர் காலமாயிட்டா அவளை நினச்சி வேண்டிவா 2 சொட்டாவது கண்ணீர் விடணும். அப்போ தான் அந்த பிரேத்த சாபம் வராமல் இருக்கும். நம்ம பிரிவுனால வருத்தப்படுறா, அவள் க்ஷேமமாக இருக்கட்டும்னு அந்த ஜீவன் அனுகிரகம் பண்ணும். இப்போ சீதைக்கு கண்ணில் ஜலம் வரணும். அது ஒரு முறை அவரோ சொன்னார், எங்கள் அப்பா காலமாயிட்டார்னா உங்கள் அப்பா காலமான நான் ஏன் எழுதுக்கொண்டுட்டேன்னா. அதனால் சீதே மிருதஸ்தே ஸ்வசுரா பித்ராஹீனோ, உன் மாமனார் காலமாயிட்டார் அப்படின்னாள்.
ते श्वशुरः पित्राहीनोऽसि लक्ष्मण
சீதோ நாடரா என்ன லட்சுமணன் போய் உங்கள் அப்பான்னு சொல்லலை, பித்ராஹீனோ சி லட்சுமணா, நீ அப்பா இல்லாத குழந்தையா போயிட்டேன்னா.
हीनोऽसि लक्ष्मण।
இதெல்லாம் என்னென்னால் ஆதுராஸ்வாசனம்னு பேர். ஒருத்தர் காலமாயிட்டா வேண்டி வரனா போய் துக்கம் கேட்குறதுன்னு பேர். போய் விசாரிக்கணுமா, விசாரிக்காமல் இருக்கவே கூடாது. எவ்வளோ கோபம் எவ்வளோ சண்டை இருந்தாலும் ஒரு சட்டி பருப்பில் சேரு, இல்லாமனா ஒரு சட்டி நெருப்பில் சேரும்பா. பருப்புன்னா கல்யாணம். கூட பிறந்த அண்ணாவே நமக்கு பத்திரிக்கை அனுப்பாமல் இருப்பான் அவன் புள்ள கல்யாணத்துக்கு. கிளம்பி போயிட்டு பரவாயில்ல, நேரு போனோம். போயிட்டு வந்து இல்லைன்னா இந்த மாதிரி காலமாயிட்டான்னு விசாரிக்க போகணும். இன்னொன்று பருப்பை விட்டாலும் விடலாம், நெருப்பை விடக்கூடாதுன்னு விட்டான். கல்யாணத்தில் வேணாலும் விசாரிக்காமல் இருக்கலாம், அப்புறம் சீமந்தத்தில் போய் விசாரிச்சுக்கலாம். ஆனால் காலமான விஷயம் கண்டிப்பாக போய் ஆதுராஸ்வாசனம்னு பேர். அதனால தான் பெரியவாள்லாம் 10 நாளுக்குள்ளே போய் பார்க்குறது, ஒரு சம்பிரதாயம் வச்சுருக்கார். அந்த போன ஜீவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா கோபம் பண்ணி தாபப்படும், பிரேத சாபம் பிதிரு சாபம்னு யோசித்து பார்த்தா தெரியும். சுவாமி இப்படி கேட்டுவிட்டு அந்த வசிஷ்டனும் வந்திருக்காள். நான் சுவாமி கர்மா பண்ணாலாம், பரதன் பண்ணால் போகாது, மூத்த புள்ளியோ இல்லையோ காட்டில் பண்ணி பிண்ட பிரதானம் பண்ணிவிட்டு சீதையை கூப்பிட்டு சீதையை நீ முன்னாடி போனாலாம். இந்த பிரதட்சணத்தை சீதே சீதா புரஸ்தாத் விரஜத்து. ஏன்னா தேவ காரியங்களே சுப காரியங்களெல்லாம் பர்த்தா முன்னாடி வரணும், பத்னி பின்னாடி வரணும். அதுதான் முறை. எஜமானம் பத்னி பத்னி புத்திரம் புத்திர பிராதரான்னு விட்டாள். இதே பிரேத காரியத்தில் சின்னவா முன்னாடி போகணும், இந்த பத்னி முன்னாடி போகணும், பர்த்தா பின்னாடி வரணும். இப்போ உண்மையை தெரிய மாட்டேங்க. ஒரு பெரிய சஷ்டி பூர்த்தி நடக்கிறது, ருத்ரகேசி ஒரு வாத்தியார் பின்னாடி வரணுங்கிறார், இன்னொரு வாத்தியார்லாம் இல்லை மாமி முன்னாடி போகணுங்கிறார். திருப்பி திருப்பி சொன்னால் அவர் பார்த்தார், நீங்கள் ஆளுக்கு ஒன்றா சொல்கிறேன், நான் பேசாமல் இடுப்பில் தூக்கணும் போயிடுறேன் மாமின்ட்டார் அவர். ரொம்ப ரொம்ப வேணான்ட்டு ஏதாவது சொல்கிறேன். சொன்னால் துக்க காரியங்களில் வா முன்னாடி போகணும், கனிஷ்ட பிரதமாகனு எடுத்துட்டார். பாக்கி சமயத்தெல்லாம் பின்னாடி தான் வரணும். அது சொல்கிறேன். அந்த சீதை நீ முன்னாடி போய் இது வரையும் நம்ம பிரச்சனை பண்ணலை, இன்றைக்கி வந்திருக்கடி, நீ போய் பிரச்சனை பண்ணுன்னு சொல்லிட்டு எல்லாம் முடிஞ்சு பெரிய சதசு. பரதன் பிரார்த்திச்சான், அண்ணா வந்து எங்கள் அம்மா தப்பான காரியம் பண்ணிவிட்டா, அதனால் நீங்கள் இந்த ராஜ்யத்தை நீங்கள் வந்து ஏற்றுக்கணும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ரீயானியுக்த கை கையா மம மாத்ரா பரந்தபா சகார சுமகத் பாபம் இதமாத்மயசோகரம்.
महत्पापम् इदमात्मा
பெரிய ஒரு பெண்ணுடைய ஒரு வேலைக்காரியுடைய பேச்சை கேட்டு பெரிய தப்பு பண்ணிவிட்டா. இதனால என்னாச்சு தெரியுமோ, ஸ்ரேயஸ் குறைஞ்சது, கஷ்டப்பட்டது. அவள் வாங்கின ராஜ்யத்தை நான் ஒரு நிமிஷம் கூட உட்கார மாட்டேன், அதனால் நீங்கள் ஏற்றுக்கணும் வரணும்னு சொன்னாள். சுவாமி பதில் சொன்னாள், காமகாரோ மகாப்ராஜ்ய பிதிருநாம் சர்வதானகா. அப்பா பரதான் கூப்பிட்டாள். அப்பா பண்ணது தப்பு ரைட்டுன்னு சொல்கிறதுக்கு நமக்கு உரிமை இல்லை. அது தப்போ ரைட்டோ அது செய்ய வேண்டியதான் நம்ம கடமை. அதனால் அப்பா செஞ்சது தப்புன்னு சொல்லாத, அம்மா செஞ்சது தப்புன்னு சொல்லாத, அவ செஞ்சதா ரைட்டுன்னால் இல்லை இல்லை தப்பு பண்ணிவிட்டா நீங்கள் தான் வந்து ராஜா வாழணும், நான் சொல்கிறேன் வாங்குவோம்னா நீ சொன்னதுக்காக வர முடியுமா? ஒரு விதி ஒன்று இருந்தானே என்னை பிரிச்சிருக்கு. நாத்மன காமகாரோஸ்தி புருஷோ யமனீஸ்வரா இதச்சேதரதச்சைனம் கிருதாந்த பரிகர்ஷதி.
कामकारो पुरुषो यमनीश्वरः इतश्चेतरतश्चैव
ராமகீதைன்னு பேர் ராமாயணத்தில் இந்த இடம்.
சுவாமி சொல்கிறார், பரதா, ஒரு பெரிய கர்மா நம்மளிருந்து இழுத்துன்னு போகிறது. புண்ணிய பாபத்துக்கு தகுந்த மாதிரி சௌக்கியம் துக்கத்தை மாற்றி மாற்றி கொடுக்கறது. நம்ம இஷ்டப்படி ஒன்றும் பண்ணிவிட முடியாது. புருஷோய மனீஸ்வரா, அவன் அனீஸ்வரன்டா, அவனுக்கு சுதந்திரம் இல்லைடா. புருஷோய மனீஸ்வரா, இப்போ ஏதோ காரியம் பண்ணுறா, வீடு கட்டுறான், அதை பண்ணுறா, அது பண்ணுறாங்கிற இளைஞால் கிருதாந்த நீ பண்ணின புண்ணிய பாபங்கள் உனக்கு பலனை கொடுத்துட்டுருக்கு.
मनीश्वरः इतश्च परिकरिष्यति।
அம்மா, அதனால் வந்து நம்ம சுதந்திரம் கிடையாது மனுஷனுக்கு. ஒரு மனுஷன் நம்ம நம்ம தர்மத்தை விடாமல் பண்ணணும். வந்து போன நாள் திரும்பி வராது. நான் அந்த நந்தந்திதாதித்யே நந்தந்தியஸ்தமிதேரவௌ ஆத்மனோ நாவபுத்தியந்தே மனுஷ்யாக ஜீவிதக்ஷயம்.
नन्दन्त्यस्तमिते रवौ आत्मनो नावबुध्यन्ते मनुष्याः जीवितक्षयम्।
தெரியாதவன் என்ன பண்ணுறான், இதெல்லாம் மறந்துட்டு தர்மத்தை எதிர்காலத்தை மறந்துட்டு அன்னைக்கு சந்தோஷப்படுறான். இன்றைக்கி அங்கே போக போகிறோம், இங்கே போக போகிறோம் அன்ட்டு சந்தோஷப்படுறான். காலத்தால் என்ன கேலண்டரை கிழிக்கிறான். கேலண்டரை கிழிக்கலடா, உன் ஆயுசில் 24 மணி நேரம் போயிடுது. நந்தன் திதியா மனுஷாக ஜீவிதக்ஷயம், 24 மணி போனது வராது. கேலண்டரில் பாருங்க, ஒற்றாப்பில் வைக்கல, மைனஸ் தாங்க, ப்ளஸ்ஸே கிடையாது. கிழிக்கிறாங்களே ஒவ்வொரு நாளும் போயின்னு இருக்கு. புருஷோய வைதஷ்ட இத மா கிருதாந்த பரிகர்ஷதி சர்வேக்ஷயாந்தானி ஜயா பதனாம் தாத் சமுச்ரயா சம்யோகா விப்ரயோகாந்தா மரணாந்தஞ்சஜி.
तश्च क्षयान्तानि जयाः संयोगा विप्रयोगान्ताः मरणान्तं च जीवितम्।
நிறையா சேர்க்கிறேன் சேர்க்கிறேன்னு சொன்னால் அந்த சேர்த்தத்துக்கு முடியுது செலவு. அப்பா செலவு பண்ணல, ஒரு பையன் பிறந்து வேட்டு விட்டுறோம். அதனால் கண்டிப்பாக முடிவு இதில் தான். ஒரு கல்லை தூக்கி உயரக்க போட்டோம்னா எவ்வளவுக்கு எவ்வளோ உயரக்க போகிறதோ அவ்வளோக்கு கீழ் விழ போகிறது. பதனாந்தாத் சமுஷ்டயாக. அது மாதிரி சம்யோகா விப்ரயோகாந்தாக.
संयोग विप्रयोगान्ताः
சேர்க்கையினுடைய முடிவு எது? பிரிவில் தான் முடிவு. நாமெல்லாம் இப்போ சேர்றோமே, காலம் சேர்க்கறது. சமுத்திரத்தில் அப்படியே மரங்களை அடித்து கொண்டு நெய் போட்டுவிடும். அந்த கட்டையெல்லாம் மூளைக்கு ஒன்றா இருக்கும். ரெண்டு அலை சேர்ந்து என்ன பண்ணும், எல்லா கட்டையும் ஒன்றா பண்ணும். இன்னும் கொஞ்சம் நாளைக்கெல்லாம் இன்னொரு அலை அடித்து பிரிச்சுவிடும். அது மாதிரி இந்த கால வெள்ளத்தில் நம்ம சேர்றதே சேர்றோம், பிரியறதே பிரியிறோம். நம்ம சுதந்திரம் ஒன்றுமே இல்லை, ஆத்ம சுதந்திரமே இல்லை. அதனால் பகவத் சங்கல்பம் அப்படி தான் நடக்கணும்னால் இது கேட்டான் பரதன். இதுக்கு மேலே என்ன பதில் சொல்ல போகிறான்னு நினச்சிருந்தா எல்லாரும். அதுக்கு பரதன் சொன்னால், உங்களுக்கு நீங்கள் ஞானி, அதனால் உங்களை வந்து பிரியன்ன சம்பவே துக்கம் அப்ரியாததிகம் பயம் தாபியாம் ஏ வியுஜ்யந்தே. நீங்கள் ஞானி, உங்களுக்கு வந்து சந்தோஷம் சந்தோஷத்தை கொடுக்காது, துக்கம் துக்கத்தை கொடுக்காது. ஆனால் நான் அஜ்ஞானி, எனக்கு வந்து நீங்கள் வந்து பட்டாபிஷேகம் பண்ணிக்கணும், உங்களை பட்டாபிஷேக கோலத்தில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். அதனால் நீங்கள் வந்து ஏற்றுக்கணும்னு சொன்னாள். சுவாமி உன் அபிப்பிராயம்னு சொல்லிவிட்டு என்ன பண்ண முடியும், இதுக்கு மேலே ஒருத்தர் சொல்ல முடியாதுன்னு நினச்சால். அப்போ சுவாமி சொன்னால், அப்பா நான் ந பிரதிஜாம் அகம்பித்துகு, நான் எல்லாத்தையும் விடுவேன், நான் வந்து அப்பா காட்டுக்கு வரேன்னு சொன்ன பிரதிஜையும் விட மாட்டேன். அதனால் நான் 14 வருஷம் கழிச்சு வேணா வரேன், அம்மா இப்போ வரமாட்டேன்னாள்.
लक्ष्मीश्चन्द्रादयो
அப்போ லட்சுமி சந்திராதபேயாத்வா ஹிமவான் வா ஹிமம் தியஜேதி சாகரோ வேளாம் ந பிரதிஜாமஹம் விது.
हिमवान् वा हितं त्यजेत् अतीयात् गरो वेलां न प्रतिज्ञामहं पितुः। लक्ष्मीश्चन्द्र
சந்திரனை விட்டு மகாலட்சுமி விலகினாலும் விலகுவள், சந்திரிகை விட்டு இமயமலை பனியை விட்டு விலகினாலும் விலகும்.
हिमवान् अतीयात्
சமுத்திரம் எல்லை தாண்டி வந்தாலும் வரும், நான் அப்பாட்ட வச்ச பிரதிஜையை மாற மாட்டேன்னு சொல்லிட்டார் சுவாமி. சொல்லிட்டு திரும்பி போனால் பரதன் சொன்னான், அப்படின்னா என் பேரில் ராஜ்யம் விடக்கூடாது, நான் ஒரு நிமிஷம் கூட இந்த சிம்மாசனத்தில் உட்கார மாட்டேன், நீங்கள் உங்கள் பாதுகையை ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்க, அது ராஜ்யம் ஆட்டம்னு. அதிரோஹாரிய பாதாபியாம் பாதுகே ஹேமபூஷிதே ஏதே ஹி சர்வலோகஸ்ய க்ஷேமம் விதாஸ்யதா.
आर्यपादाभ्यां पादुके हेमभूषिते यते हि सर्वलोकस्य योगक्षेमं विदास्यतः।
இது வந்து லோகக்ஷேமத்தை விசாரிக்கட்டும்னு சொன்னார், ரட்சிக்கட்டும், உங்கள் பாதையை கொடுங்கன்னாலாம். இது பலராம சம்வாதம்னு பேர். இதெல்லாம் நாள் கணக்காக சொல்ல வேண்டியது. இதில் தான் ஜாபாலி மதம், ஜாபாலின்னு ஒரு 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 மந்திரி தசரதன்ட்ட, அவர் என்ன பண்ணுறார், நாஸ்திகம் பேச ஆரம்பிச்சிட்டார். இப்போ பேசுகிற நாஸ்திகங்கள்லாம் இவ்வளோ தெரியாது, அவர் பேசுகிற நாஸ்திகம் இருக்க கப்புன்னு முடிக்க முடியும் சொல்லிட்டார். எங்களுக்கு சொல்கிறது இல்லை எல்லா இடத்துலையும். ஏன்னா தர்மத்தை பிரச்சாரம் பண்ணால் அதர்மத்தை பிரச்சாரம் பண்ணக்கூடாது. ஆனால் சத்சங்கமாக இருக்கிறதுனால சொல்கிறேன். அவர் சொல்லிட்டார், ராமா என்னமோ அப்பா கவலைப்படுவாங்கிற, அப்பா என்ன சொர்க்கத்துக்கு போனாலும் நரக நமக்கு என்ன தெரியும் சொல்லு, நமக்கு ப்ரெசண்டில் என்ன இருக்கோ அதை பார்த்துக்கணும். அதனால் இதெல்லாம் நரகம் சொர்க்கங்கள்லாம் போயிடா, ஒரு ஊரும் கிடையாது. வந்து அப்பா போயிட்டார் சாதம் பண்ணுங்கிறான். இது எங்கேயாவது உண்டா? இங்கே இங்கே நம்ம அப்பா வடை பாயசத்தை போட்டு அப்பாட்ட போய் அடையிறதுன்னு சொல்கிறாளே, மிருத்தோகி இது எங்கேயாவது சொல்லுமா?
தத்யாத் பிரவசத ஸ்ராத்தம் ந தத்பத்யசனம் பவேத். ஒருத்தர் பசியை போக்கும் சாப்பாடு ஸ்ராத்தம் பண்ணினான்னு சொன்னான். அப்பா எங்கேயோ இருக்கா, அவருக்கு பண்ணுறேன்னு சொல்கிறியே, நம்ம பையன் ஜப்பானுக்கு போயிருக்கான், அந்த ஒரு சாப்பாடே பிடிக்கலன்னு சொல்கிறான் பிள்ளை. இன்னும் வாத்தியார் கூப்பிட்டு இந்த மாதிரி எங்கள் சாப்பாடு கிடைக்கலையா, நீங்கள் தினம் வந்துடுங்கோ, நான் பையனுக்கு நித்திய சிராத்தம் பண்ணுறேன், அந்த வடை போய் சேரட்டும்னா போகுமான்னு கேட்டார். எவ்வளோ பொருத்தமான நாஸ்திகமாக இருக்கும். தத்யாத் பிரவசத ஸ்ராத்தம், வழிப்பயணம் போனவனுக்கு சிராத்தம் பண்ணால் போய் சேருமான்னு கேட்டால் ஜாபாலி சுவாமி உம்மை பந்திரியாக வச்சுன்னு எங்கள் அப்பாவுடைய தப்புன்னாள். ஸ்ராத்தம் வந்து எதுக்காக சொல்லியிருக்காள்? சரீரத்தை விட்டு ஒரு ஜீவனுக்கு திருப்தியை கொடுக்கறதுக்காக ரிஷிகள் மந்திர பலத்தினால அவளுக்கு திருப்தியை உண்டு பண்ணுறதுக்கு ஸ்ராத்தாதிகளை வச்சிருக்காள். நீ திமிரு எடுத்துகிட்டு போய் ஜப்பானில் போய் உட்காருங்க ஸ்ராத்தம் பண்ணுன்னா சரியாக இருக்கும். ஒரு பிரபு ஆஸ்பத்திரி கட்டியிருக்கான், அதில் நிறையா பெட்டு போட்டான், ஃப்ரீ வைத்தியம் ஃப்ரீ, கார்த்தால இட்லி பால் மத்தியானம் சாப்பாடு எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருந்தான். அங்கே ஒரு கிண்ணமாக தான் வேலையாக கிடைக்கல. நான் ஒரு படுக்கையில் வந்து படுத்துக்கிறேன், எனக்கு இட்லி கொடுன்னா கொடுப்பேனா? அது யாருக்காக வச்சுருக்கான்? வியாதி வந்தவாளுக்காக வச்சுருக்காது. நீ வந்து உட்காருனா கொடுக்க மாட்டான். அது மாதிரி அந்த சரீரத்தை இழந்தவாளுக்கு ஆத்ம திருப்தியை பண்ணக்கூடியத ரிஷிகள் மந்திரம் மூலமாக சொல்லியிருக்காள். உம்மை மந்திரியாக வச்சுனது தப்புன்னாள். இப்போ வசிஷ்டர் சமாதானப்படுத்தினாள். ராமா, ஒரு ஜாபாலி இருப்பி ஜானீஷே லோகசியாசிய கதாகதி. ஜாபாலி இன்னும் முதுகு சொரிஞ்சுக்கு பூணல் போட்டுக்கல. அவருக்கு இந்த எல்லா லோகமும் ஒரு கண்ணை மூடினா தெரியும். இந்த லோகம் தெரியும், சந்திரலோகம் தெரியும், பிரம்மலோகம் தெரியும். அவர் உங்ககிட்ட உள்ள பிரியத்தினால நீ வரணும்னு சொல்லிவிட்டார். அவர் தப்பாக நினச்சிக்காதேன்னு வசிஷ்டர் சமாதானப்படுத்த நீ சுவாமியும் திவ்யமான பாதுகை மேலே ஏறி பரதன்ட்டு கொடுத்தாலும் அதிரோஹாரிய பாதாபியாம் பாதுகே ஹேமபூஷிதே ஏதே ஹி சர்வலோகஸ்ய யோகக்ஷேமம் விதாஸ்யதா.
रोहार्यपादाभ्यां पादुके हेमभूषिते एते हि सर्वलोकस्य योगक्षेमं दास्यतः।
இந்த பாதுகை ராஜ்யம் ஆளட்டும், நான் என் பேரில் ராஜ்யம் வச்சுக்க மாட்டேன்னா சுவாமி ஏறி பாதுகையை கொடுத்தாள். அந்த பாதுகையை தலையில் வச்சுருந்தாலும் பரதன் தலையில் வச்சுட்டு ஆருரோக ரதம் மிருஷ்டா சத்ருக்னேன சமன்விதான்னாள். தேரில் சந்தோஷமாக ஏறினான்னு இருக்கு. சந்தோஷமாக ஏறினான்னு இப்போ சொல்லலாமோ?
யோஜனை பண்ணி பார்க்கணும். ராமனே அழிச்சுன்னு வரணும்னு போயிருக்கான். அப்போ ராமன் வரலைன்னா துக்கப்பட்டுன்னா வரணும், சந்தோஷமாக இருந்தானேன்னு என்னென்னால் இந்த ராம பாதுகையை சிலையில் வச்சுருந்தும் துக்கங்கள்லாம் போயிட்டு தான். அதனால தான் இன்றைக்கும் பெருமாள் கோயிலுக்கு போனால் ஷடாரின்னு வைப்பாள், அதில் ராம பாதுகை இருக்கும். அகல்யா சாபரிர் முக்தே தட்சணாத் பாபபஞ்சனா சிரசா தாரையாமித்வாம் பாபம் மாறைய பாதுகைன்னு பிரார்த்தனை பண்ணணும்.
பாபம் நாசே பாதுகை.
அதுக்காக தான் வைக்கிறது. இந்த ராம தலையில் வச்சுருந்து பரதனுக்கு மனக்கவலை போயிட்டான். ஆமாம், நிகமாந்த தேசிகன் சொன்னால் ராமனை காட்டிலும் பாதுகை உயர்வுன்னார். எதனாலேன்னால் அவன் ராமனை அழிச்சணும்னா பரதன், சுவாமி வரலேன்னு விட்டார். நீங்கள் வரலேன்னா உங்களுக்கு ஈடு சாமான் ஏதாவது கொடுன்னா பிரத்யாயனம் பரிபணம், பரிபணம்னு பேர் ஈடு சாமானுக்கு. ஈடு சாமான் கொடுங்க அவங்கள விடுறேன்னா பாதுகையை கொடுத்தார். ஈடு கொடுக்கணும்னா ஒரு 1000 ரூபா வேணும்னா 2000 ரூபா சாமான் வச்சா தான் 1000 ரூபா கொடுப்பான். அடகு கடைக்காரன் நிறையா இருந்தால் தான் கொடுப்பான். இப்போது ராமனையே விடுதலை பண்ணி தின்னா அந்த பாதுகை, அப்போ ராமனோட உயர்வுங்கிறதுக்காக உண்டு. ஏன்னா இந்த லோகத்தில் தெய்வம் ஒன்று உண்டு அங்கிறதுக்கு பிரமாணம் பாதுகை தான். ராமே ராஜ்யம் பிதுரபிமதம் சம்மதஞ்ச பிரஜானாம் மாதாவ உரே ததவிபரதே சத்யவாதி ததௌ ச சிந்தாதீத சமஜனி ததா பாதுகாக்ரியாபிஷேகா துர்விஜ்ஞேய சுஹృதயமகோ தெய்வமத்திர பிரமாணம். நிகமாந்த தேசிகன் பாதுகா சாஸ்திரத்தில் சொன்னார். இப்போ ராமன் ராஜ்யம் வேணும்னு ராமனுக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணோம்னா தசரதன். அவ கைகை என்ன பண்ணிவிட்டான், ஜனங்களும் சம்மதப்பட்டா, எல்லா ஏற்பாடும் விட்டான் தசரதன். சம்மதஞ்ச பிரஜானா. கைகை என்ன பண்ணா, என் புள்ள பரதனுக்கு தான் வேணும்னு கேட்டா. சரி நீ கொடுத்து சுவாமியும் காட்டுக்கு போயிட்டாள். நல்லா கவனித்து கேட்டால் தான் புரியும் இது. ஒன்றும் ராமனுக்கு கேட்டால் ராமன் ஆளலை, பரதனை கேட்டு வாங்கிட்டா பரதன் ஆளணும். இது என்ன ஆச்சுன்னால் ராமன் ஆளலை பரதன் ஆளலை, இந்த பாதக்கருடைய ஏழு உட்கார்ந்து சிம்மாசனத்தில் இதாண்டா தெய்வ சங்கல்பம்னு பேர் இருந்தாலும் சிந்தாதீத யாராவது நினச்சி பார்த்துருப்பாளா ஒரு பாதுகை ராஜ்யம் ஆள போகிறதுன்னு. அதனால் பாதுகாக்ரியா அபிஷேகா துர்விஜ்ஞேயஸ்வ ஹிருதயமகோ தெய்வமத்திர பிரமாணம். இதாண்டா தெய்வ சங்கல்பங்கிறதுன்னு சொன்னால் நிகமாந்த தேசிகன் 1000 ஸ்லோகம் ஒரே ராத்திரியில் பண்ணலாம் பாதுகா சாஸ்திரம். அதில் வந்து பாதுகை எடுத்து நந்தி கிராமம்னு ஒரு அயோத்திக்கு போக அவனுக்கு பிடிக்கல. முன்னாடியே ஒரு எக்ஸ்டென்ஷன் கட்டினானா ஊருக்கு வெளியில் நந்தி கிராமம்னு ஒன்று கட்டினான். இந்த முத முத எக்ஸ்டென்ஷன் கட்டினது பரதன் தான். அதுக்கப்புறம் தான் இப்போ ஊர் ஊராக எல்லோரும் எக்ஸ்டென்ஷன் கட்டின்னு வரா. அப்படிங்கிறது போனால் அங்கே பெரிய மண்டபத்தை ஏற்பாடு பண்ணி அங்கே சிம்மாசனத்தை கொண்டு போட சொல்லி அதில் அந்த பாதுகையை வச்சு அது பட்டாபிஷேகம்னா நான் பாதுகை ததஸ்து பரத ஸ்ரீமான் பாதுகே அபியசிஞ்சன்
श्रीमान् अभिषिच्य ततस्तु भरत श्रीमान् अभिषिच्य आर्यपादुके तदधीनस्तदा राज्यं कारयामास सर्वदा।
ஸ்ரீமான் அபிஷிச்சே ஆரிய பாதுகே தததீனஸ்ததா ராஜ்யம் காரயாமாச சர்வதா. ததஸ்து பரத ஸ்ரீமான்.
श्रीमान्
வால்மீகி பொல்லாத ரிஷி, ராஜ்யங்கள்லாம் வாண்டான்னு மரவுரியை கட்டின்னு உட்காந்துருக்கான், அவனை போய் ஸ்ரீமானுங்கிறார். நிரட்சர குச்சியை கனபாடிகளை வாங்குங்கிறாப்புல ஸ்ரீமான் என்னன்னா வாஸ்துவான ஸ்ரீவர்தன், தர்மத்தை நம்பி அண்ணா இருக்கிறதே நம்ம ஆளக்கூடாதுன்னு நினச்சானே அவன் தான் ஸ்ரீமான்னார். ததஸ்து பரத ஸ்ரீமான் அபிஷிச்ச ஆரிய பாதுகே, பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணி தததீனஸ்ததா சர் தினம் அன்னைக்கு வரவு செலவு பாதுகைட்ட வந்து வாசிச்சுடுவான்.
भरत श्रीमान् अभिषिच्य आर्यपादुके तदा राज्यं।
தினம் கணக்கை வாசிக்கிறது, வெஞ்சாமரம் வீசுறது, ராஜ மரியாதை பண்ணுறது, இப்படி வந்து பாதுகான்யஸ்த ராஜ்யனாய் பரதன் ராஜ்யம் ஆண்டான்னு சொல்லிட்டாள். இதில் வந்து ராமன் ராஜ்யம் ஆளப்போது கூட சில தப்புகள் வரப்போகிறது. ஆனால் இந்த பாதுகா ராஜ்யத்தில் இந்த தப்பே வரலையே, எல்லாரும் சௌக்கியமாக இருந்தான்னு விட்டாள். அப்படி பரதன் பாதுகா பட்டாபிஷேகம் பண்ணாங்கிற புண்ணிய சரித்திரம்.